அக்கிஸ்டோட பேரு.
இயக்குனர் மோகன்ஜி இயக்கத்தில் உருவாகும் Draupathi two திரைப்படம் முதல் பார்வை போஸ்டரை படக்குழுவினர் கடலுக்கு அடியில் வெளியிட்டனர். இயக்குனர் மோகன்ஜி மற்றும் நடிகர் Richard Rishi ஆகியோரது கூட்டணியில் உருவாகி கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வெளியாகும் பெரும் பேசும் பொருளாக அமைந்த படம் திரௌபதி. இந்த திரைப்படத்தின் இரண்டாவது பாகமான Draupathi two Netaji production மற்றும் ஜிஎம் பிலிம்ஸ் கார்ப்பரேஷன் தயாரிப்பில் வரலாற்று கதைகளுடன் கூடிய படமாக உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த திரைப்படத்தின் முதல் பார்வை போஸ்டரை விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு படக்குழுவினர் வெளியிட்டனர். கடலுக்கு அடியில் வெளியிடப்பட்டன. இதன் வீடியோ பதிவான சமூக வலைதளத்தில் பக்கங்கள் வைரலாக பரவியுள்ளது. இதுகுறித்து அந்த பதிவில் இயக்குனர் மோகன்ஜி குறிப்பிட்டதாவது: மீண்டும் திரௌபதியில் மிரட்டல் ஆரம்பம். தென்னகத்தை ஆண்ட ஹோச்சால பேரரசன் மூன்றாம் வீர வள்ளலார் மற்றும் சேத்தமங்கலத்தை ஆண்ட கடவாரியார்களின் வீரம், தியாகம் ஆகியவற்றின் வழிநிறந்த இரத்த சரித்திரம் படமாக உருவாக்கப்பட்டுள்ளது. இத்துடன் நடிகர்கள் நட்டி நடராஜ், ஒய்ஜி மகேந்திரன் உள்ளிட்ட கதாபாத்திரங்கள் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. இந்த படம் மீண்டும் விரைவில் வந்து வெளியாகும் என்று அதிரடியாக கூறப்பட்டிருக்கிறாங்க. ஓகே நண்பர்களே, இது போன்ற வீடியோவை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள என்பி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கொள்ளும். நன்றி, வணக்கம்.